வாஸ் இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி என்ற நிகழ இருக்கக்கூடிய இந்த மகா சிவராத்திரியின் போது சில முக்கிய கிரக மாற்றத்தினுடைய இடப்பயிற்சியானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுதுங்க ஸோ இந்த ஒரு இடப்பயிற்சியினுடைய விளைவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மீனராசி நேர்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து எந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் நடக்க போகுது அவர்களுடைய வாழ்க்கையில் கடந்த சில காலங்களாகவே வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்ட பிரச்சனைகளானது வந்து குறையுமா இல்லை மீண்டும் அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த ஒரு பிரச்சனைகளானது வந்து பாத்தீங்கன்னா இப்பொழுது தொடரப் போகின்றதா இந்த சிவபெருமானினுடைய அருளானது மீனராசிக்காரர்களுக்கு வந்து கிடைக்குமா இந்த மகா சிவராத்திரியானது வந்து பார்த்தீங்கன்னா எப்படிலாம் கொண்டாடுவாங்க இந்த நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி வழிபாடுகளை செய்து கொள்ள வேண்டும் சிவபெருமானுக்கு எந்த மாதிரியான ஒரு பொருட்களை கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா லிங்கத்திற்கு அபிஷேகங்களை வாங்கி கொடுத்தா நம்மளுடைய பிரச்சனைகளானது தீரும் அப்படிங்கிறது குறித்தும் எல்லாமே இந்த ஒரு பதிவின் மூலமாக நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம் இந்த வீடியோவை பார்க்குறவங்க மீனராசி நேர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் ரிமன் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும்பொழுது நம்மளுடைய சேனலை என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அப்படியே கூட இருக்க அந்த பெல்லைக்கனையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம் மகா சிவராத்திரி என்பது ஒரு வருடத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று இந்த நாளில் அனைத்து சிவாலயங்களிலுமே சிறப்பு பூஜைகள் இரவு முழுவதும் நடைபெறும் பலர் இந்த நாளில் குலதெய்வ வழிபாட்டினை மேற்கொள்வதையும் வழக்கமாக கொண்டுள்ளனர் குலதெய்வம் தெரியாதவர்கள் சிவனையே குலதெய்வமாக பாவித்து வழிபடுவது உண்டுங்க சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட நாளையே நம்ம மகா சிவராத்திரி தினமாக கொண்டாடுகின்றோம் அது வழக்கமாக பிப்ரவரி அல்லது மார்ச் மாதங்களில் வரக்கூடிய அதாவது குளிர்காலத்தினுடைய நிறைவாகவும் கோடை காலத்தினுடைய தோக்கமாகவும் இந்த விரத நாளானது கொண்டாடப்படுகிறது இந்த வருஷத்தில் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி என்று புதன்கிழமையோடு வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்து வந்திருக்கு இப்படி இந்த நாளில் நம்ம வழிபாடுகளை செய்யும் பொழுது அந்த வாழ்வில் இருக்கக்கூடிய இருள் தடை ஆகியவை நீங்க வேண்டும் என்பதற்காக இரவு முழுவதுமே கண்விழித்து சிவனை நினைத்து தியானம் வழிபடுவதற்கு ஏற்ற ஒரு ராத்திரியாக சிவராத்திரியாக கருதப்படுகிறது இந்த சிவராத்திரியின் போது வந்து பாத்தீங்கன்னா இரவு முழுவதும் கண் விழித்து சிவ வழிபாடு செய்ய முடியாதவர்கள் முடிந்தவரை சிவநாமங்களை உச்சரித்தபடி இருப்பது சிறப்புங்க திருமணமான பெண்கள் தன்னுடைய கணவரினுடைய நலனுக்காக சிவராத்திரி வழிபாட்டினை மேற்கொள்ளலாம் திருமணம் ஆகாத பெண்கள் மகா சிவராத்திரி விரதங்களை இருந்து வழிபட்டால் மனதிற்கு விருப்பமானவரே கணவராக அமைவார் என்பது நம்பிக்கை மற்றவர்கள் சிவலிங்கத்திற்கு அபிஷேகங்கள் செய்வது வில்வே இலைகளை படைத்தும் பழங்கள் மலர்கள் படைத்து வழிபடுவதனால அருளை சொல்லலாம் மனதார சிவனை வழிபடுபவர்களுக்கு மகா சிவராத்திரி விரதங்கள் இருப்பவர்களுக்கு உதவி செய்வர்களுக்கு சிவனினுடைய அருளால விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும் இந்த மகா சிவராத்திரியினுடைய நான்கு கால பூஜைகளில் மிகவும் முக்கியமானது மூன்றாம் கால பூஜைதான் இது நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு துவங்கி அதிகாலை மூன்று மணி வரை நடைபெறும் இந்த முதல் ஐம்பது நிமிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமானது இந்த நேரத்தில் செய்யப்படக்கூடிய பூஜைக்கு நிஷித கால பூஜை என்ற பெயர் இதுதான் சிவபெருமானை வழிபடுவதற்கு மிக மிக ஏற்ற நேரங்களாக இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வழிபாடுகளை செய்யும் பொழுது நமக்கு அதாவது நம்மளுக்கு என்ன வேண்டுதலானது வந்து இருக்கோ அந்த ஒரு வேண்டுதலை இந்த ஒரு நிமிடத்தில் வந்து வைத்து வேண்டிக் கொள்ளும் பொழுது அதேபோல் சிவ சிவநாமத்தை வந்து பார்த்தீங்கன்னா உச்சரித்து கொண்டே நம்மளுடைய வேண்டுதலை வைக்கும் பொழுது நிச்சயமாக அந்த ஒரு வேண்டுதல் உங்களுக்கு பழிக்கிங்க சொல்லப்போனால் இப்போ உதாரணமாக உங்களுக்கு நிறைய கடன் பிரச்சனைகள் நல்ல கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனை தொல்லை இருக்கு அப்படின்னா அந்த ஒரு பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நீங்க வேண்டிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய கடன் தொல்லைகள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு மகா சிவராத்திரியினுடைய நாட்களுக்கு உள்ளாரே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கடன் பிரச்சனைகளானது தீர்ந்து நீங்கள் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தில் இருப்பீங்க அப்படின்னு வந்து சொல்லலாங்க இந்த ஒரு தருணத்தை சரியான முறையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மகா சிவராத்திரின் போது வந்து பயன்படுத்திக்கோங்க அடுத்ததாக இந்த ஒரு காலகட்டத்திலேயே உங்களுடைய கிரக மாற்றங்களினுடைய பயிற்சி ஏற்படுவதனால மீனராசிக்காரர்கள் அடையக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம் மீன ராசி அன்பர்களே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிநாதன் குரு சகாயஸ்தானத்தில் பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் அது மட்டுமல்லாமல் தனாதிபதி செவ்வாயும் வக்கர நிவர்த்தியாக போகின்ற எனவே இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சென்ற காலகட்டத்திலுமே இந்த ஒரு காலகட்டங்கள் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் செய்யக்கூடிய தொழிலில் எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதல் லாபங்களானது உங்களுக்கு கிடைக்கிங்க நீண்ட நாட்களாக நீடித்த நோயிலிருந்து இப்பொழுது நிவாரணங்களை நீங்கள் பெறுவீர்கள் நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் செய்து முடிக்க ஏழும் வளர்ச்சிக்கு நண்பர்களும் உங்களுக்கு உறுதுணையாகவே இருப்பார்கள் இந்த ஒரு காலகட்டங்கள் முழுவதுமே கும்பராசியில் சூரியன் சனியினுடைய சேர்க்கையானது ஏற்படுகிறது உங்களுடைய ராசிக்கு விரை அதிபதியாக விளங்கக்கூடியவர் சனி ஆறுக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் சூரியன் இவர்கள் இருவருமே இணையக்கூட இந்த ஒரு நேரங்கள் உங்களுக்கு நல்ல பலன்களையே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தி கொடுப்பார்கள் அப்படின்னு வந்து சொல்லலாங்க அதாவது கெட்டவன் கெட்டில் கிட்டிடும் ராஜயோகம் என்பதற்கு ஏற்ப அரசு வழியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் இப்பொழுது கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம் அந்த அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேரங்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க அரசாங்க வேலைகளுக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு அது இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா கை கூட நிலையில் இருக்கிறது கடமையை கண்ணும் கருத்துமாக நீங்கள் செய்வீர்கள் உங்களுடைய உத்தியோகத்தில் திடீர் ஒரு முன்னேற்றங்களானது ஏற்பட்டு மகிழ்ச்சியும் அடைவீர்கள் கடன் சுமைகளானது வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கு மேல் குறையும் அப்படின்னே வந்து சொல்லலாம் சுருக்குமா சொல்ல இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு கவலைகள் என்ற மூன்று எழுத்து உங்களுடைய அதிகாரத்தையே விட்டு ஆகலும் அப்படின்னே வந்து சொல்லலாங்க இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உத்தியோகத்தில் இருந்து விடுபட்டு சுயதொழில் செய்யலாமா என்றும் நீங்கள் சிந்திக்கலாம் உங்களுடைய சிந்தனைகள் அனைத்துமே வெற்றி பெறக்கூடிய நேரங்கள் இது மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் இந்த காலகட்டத்தில் வக்ர நிவர்த்தி ஆகின்ற உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய் தன பாக்கி அதிபதி லாபங்கள் பெறக்கூடிய இந்த நேரங்களானது பொன்னான நேரங்களாகும் அதேபோல் பொருளாதாரங்களானது வந்து பார்த்தீங்கன்னா திருப்தி தரக்கூடியதாக காணப்படுங்க புதிய முயற்சிகளில் வெற்றிகளும் கிடைக்கும் குடும்பத்தில் உள்ளவர்களினுடைய குறைகளை தீர்க்க முன் வருவீர்கள் கடுமையாக முயற்சித்துமே நடைபெறாத காரியங்கள் இப்பொழுது நடைபெறும் உங்களுடைய கடமைகளை செவ்வன செய்து பாராட்டும் பெறுவீர்கள் உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைகளானது இப்பொழுது பரிசீலிக்கப்படுங்க ஒரு சிலருக்கு ஊதிய உயர்வுகளும் பதவி உயர்வுகளும் கிடைக்கலாம் நல்ல சம்பளங்கள் பலவுமே நடைபெறக்கூடிய நேரங்கள் இது தொழிலானது வெற்றி நடைபோடுங்க புதிய பங்குதாரர்களும் வந்து இணைவார்கள் பொருளாதாரங்கள் உயர வழிகாட்டுவர் அதேபோல் பாக பிரிவினை சுமூகமாகவே உங்களுக்கு முடியும் சகோதரர்களினுடைய ஒற்றுமையும் பலப்படும் மீனராசிக்கு செல்லக்கூடிய புதன் அங்கு நீச்சம் பெறுகின்ற உங்களுடைய ராசிக்கு நான்கு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் முதல் அவர் நீச்சம் பெறுவது நன்மைதான் தாய் வழியினுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க கல்யாண கனவுகளானது நினைவாகும் கடமையை செவ்வன செய்து வெற்றியும் பெறுவீர்கள் இடம் பூமி வாங்குவதில் இருந்த பிரச்சனைகளானது அகலுங்க அதே மாமன் மைத்துனருடைய வழியில் இருந்த மனக்கசப்புகளானது இப்பொழுது மாறும் நீண்ட நாள் முயற்சிகளானது இப்பொழுது கொடுங்க உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்களுடைய குரலுக்கு செவி சாய்ப்பார்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு செல்வாக்கும் வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு முயற்சிகளில் வெற்றியானது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகளினுடைய ஆதரவானது இப்பொழுது கிடைக்கும் கலைஞர்களுக்கு நீண்ட நாள் எண்ணங்களானது நிறைவேறுங்க மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் வெற்றியானது வந்து சேரு பெண்கள் தங்களுடைய காதுக்கு வரக்கூடிய சுப செய்திகளால் மகிழ்ச்சியும் அடைவார்கள் இடமாற்றங்களானது உங்களுக்கு இனிமையை கொடுக்கும் மேலுமே உங்களுக்கு பணப்பழக்கங்களானது இப்பொழுது கணிசமாக அதிகரிக்குங்க உறவினர்களுடைய வருகையினால் வீட்டில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலைகளானது காணப்படும் முன்னேற்றத்திற்கான வழிவகைகளானது பிறக்குங்க புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கக்கூடிய யோகங்களும் உண்டாகும் பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வீர்கள் சிலருக்கு குழந்தை பாக்கியங்களானது கிடைக்கும் அதேபோல் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியிலேயே சிலருக்கு புது வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்களும் உண்டாகுங்க நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்களையும் நீங்கள் வாங்குவீர் அவ்வப்போது சிறு சிறு சங்கடங்களானது ஏற்படக்கூடும் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியிலேயே உறவினர்களால் குடும்பத்தில் பிரச்சனைகளானது ஏற்படக்கூடும் என்பதனால் உறவினர்களிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்க வேண்டும் குடும்ப விஷயங்களில் அவர்களினுடைய தலையீட்டை அனுமதிக்க வேண்டாம் வாகனத்தில் செல்லும் போது கூடுதல் கவனங்களானது உங்களுக்கு தேவை மேலும் உங்களுடைய அலுவலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது வேலை சுமைகளானது அதிகரிக்க செய்யுங்க சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது பதவி மாற்றங்களும் இடமாற்றங்களும் ஏற்பட வாய்ப்புகளானது உண்டு அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளிடம் பேசும்போது கொஞ்சம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பொறுமையை கடைபிடித்து வேண்டும் அதேபோல் சக ஊழியர்களிடமும் போதுமான ஒத்துழைப்பை எதிர்பார்க்க முடியாது இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது அனுகூலமான பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம் தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபங்களானது எதிர்பார்த்ததை விடவும் குறைவாகவே கிடைக்குங்க மறைமுக எதிரிகளால் பிரச்சனைகளானது ஏற்படக்கூடும் வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் எதுவுமே இந்த ஒரு காலகட்டத்தில் வேண்டாம் அதேபோல் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் ஓரளவுக்கு நன்மையையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம் இன்னும் பரிகாரமாக இந்த மகா சிவராத்திரியின் போது சிவனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெய் தீபங்களை ஏற்றி உங்களுடைய பிரார்த்தனைகளை வந்து வச்சுக்கோங்க போல் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஏழு பிரதோஷ நாளில் வந்து பார்த்தீங்கன்னா சிவனுக்கு நெய் தீபங்களை ஏற்றி வருவது உங்களுக்கு சிறப்பானது இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தேர்ந்து கொள்கிறது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னு நம்மளால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க தேங்க்யூ